குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் பதிமூன்று படிக்கலாம் வாங்க. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. விரிநீர் அப்படிங்கிறது கடல் நீரை குறிக்கிறது. இந்த உலகமானது கடல் நீரால் சூழப்பட்டு இருந்தாலும் மழை பெய்யலை அப்படின்னா, நமக்கு மழை நீர் கிடைக்கல அப்படின்னா நம்ம உயிர் வாழ்வது மிகவும் கடினம். நமக்கு தேவையான உணவு நமக்கு கிடைக்காது. பசியின் கொடுமை நம்மை வாட்டி வதைக்கும் என திருவள்ளுவர் நமக்கு இந்த திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. என் கூட திருக்குறளை மறுபடியும் சொல்லுங்க. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி.